வணக்கம் சுபிக்ஷா.
வணக்கம் அண்ணா.
திருக்குறள் சுற்றுல உங்களுடைய நண்பர்கள் வித்தியாசமான குறட்பாக்களை எடுத்து இங்கே வந்து பேசினாங்க. அதுவும் ஒவ்வொரு குழந்தையும் தேர்வு செய்திருக்கிற அந்த குறள் வந்து நமக்கு வியப்பையும் ஆச்சரியத்தையும் கொடுத்தது. நீங்க என்ன திருக்குறளை தேர்வு செய்திருக்கிறீர்கள்?
நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது.
மலையை விட எது பெருசு அப்படிங்கிறத வள்ளுவர் சொன்ன வழி நின்று பேச சுபிக்ஷா இந்த மன்றத்தில் இருக்கிறார். உற்சாகமான கைத்தட்டல்கள், பாராட்டுக்கள். சிறப்பா பேசுங்க.
நன்றி அண்ணா. நன்றி அண்ணா. நாடு கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து மனித குலத்திற்கு ஈரடியில் அறம் பேசிய ஐயன் வள்ளுவனை வணங்கி தொடங்குகின்றேன். இன்று நான் ஏற்றுக்கொண்ட திருக்குறள் அதிகாரம் பதிமூன்று, அடக்கமுடைமை, குறள் எண் நான்கு. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. அதாவது தன்னுடைய நிலைமை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன்னுடைய நிலை என்ன, தம் தகுதி என்ன என்று எந்த நிலை வந்தாலும் தன் நிலை மாறாமல் தன்னிடம் பணம் இருக்கிறது, தன்னிடம் அதிகாரம் இருக்கிறது என்ற காரணத்தினால் நமக்கு தான் எல்லாம் தெரியும் என்று தம்பட்டம் அடிக்காமல் மற்றவர்களை அலட்சியப்படுத்தாமல் எவனொருவன் அடக்கமாக இருக்கிறானோ, அடக்கம் என்றால் அடங்கி போவதில்லை, எண்ணத்திலும் வாக்கிலும் செயலிலும் அறத்தோடு ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கி வாழ்ந்தான் என்றால் அவனுடைய தோற்றமானது, அவனுடைய பண்பானது மலையை விட உயர்ந்தது என்று இந்த குறள் உணர்த்துகிறது. இந்த திருக்குறளுக்கு ஏற்றாற் போல் வந்த சில தவ புதல்வர்களை இந்த மாமன்றத்தில் சான்றாக வைக்கிறேன். மன்னனின் புலவனாக இருந்த போதும் சரி, மகாத்மா காந்தியையே சந்தித்த போதும் சரி, தன் நிலையிலிருந்து ஒருபோதும் மாறாமல் அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் வாழ்ந்தவன் தான் மகாகவி பாரதியார். அடுத்து எட்டு அமைச்சர்களை கொண்டு தமிழகத்தை அரசாண்ட போதும் சரி, தன் தாயின் ஈமச்சடங்குக்கு கூட கையில் காசில்லாத போதும் சரி, தன் நிலையிலிருந்து ஒருபோதும் மாறாமல் எளிமையும் நேர்மையும் கொண்டு வாழ்ந்தாரே நம் கல்விக்கண் திறந்த காமராஜர் அவர்கள். வெளிநாடுகள் சிகப்பு கம்பளம் விரித்து அழைத்த போதும் தன் கல்வியையும் அறிவையும் தன் தாய் நாட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவேன் என்று சொன்னாரே நமது ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களும் தன் உயர்ந்த நிலையிலிருந்து ஒருபோதும் மாறாதவர். எத்தனை கோடி கொடுத்தாலும் போதை பொருள் விளம்பரத்தில் நடிக்காத சச்சின் டெண்டுல்கர் பணமும் பதவியும் அவரை அலங்கரித்த போதும் எந்த நிலையிலும் தன் உயர்ந்த நிலையிலிருந்து ஒருபோதும் மாறாதவர். அடுத்து இவரை பற்றி முக்கியமாக குறிப்பிட வேண்டும். சிறுவனாக இருந்தபோது அவனுடைய தந்தையின் பணி நிமித்தம் காரணமாக தன் சொந்த ஊரை விட்டு சென்னைக்கு வர வேண்டியிருக்கிறது. அவனுக்கு வர விருப்பமில்லாமல் இருந்தாலும் பெற்றோர்கள் வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்கிறார்கள்.
ஊரை விட்டு செல்லும் போது அந்த சிறுவன் செய்த காரியம் என்ன தெரியுமா? தன் ஊரின் ஞாபகமாக கூழாங்கல் ஒன்றை எடுத்து தன் கால் சட்டையில் போட்டு மறைத்துக் கொள்கிறான். சென்னையில் படிக்கும் போது தன் ஊரின் ஞாபகமாக அந்த கல்லை அடிக்கடி எடுத்து பார்த்துக் கொள்வான். வளர்ந்து நின்ற பின் அந்த கூழாங்கல்லையும் தொலைக்கவில்லை, தன் சொந்த ஊரையும் மறக்கவில்லை. அந்த தென்காசி சிறுவன் தான் சோகோ நிறுவனத்தின் ஸ்ரீதர் வெம்பு அவர்கள். நீங்கள் அவரை சந்திப்பதற்கு லண்டனுக்கோ கலிபோர்னியாவுக்கோ செல்ல வேண்டாம். தென்காசி அருகே உள்ள மத்தளம் பாறைக்கு சென்றால் போதும். அங்கேயும் ஒரு சோகோ அலுவலகம் உண்டு. அங்கே இருந்துதான் உலகம் முழுவதும் உள்ள அலுவலகங்களை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார். தஞ்சாவூர் மாவட்டம் அணைக்கரை அருகில் சிதம்பரநாதபுரத்தில் பிறந்து தமிழ் வழியில் பயின்று பின்னர் அமெரிக்காவின் பிரிஸ்டன் பல்கலையில் பட்டம் பெற்றவர்தான் நமது சோகோ நிறுவனத்தின் ஸ்ரீதர் என்பவர் ஸ்ரீதர் என்பவர். அடுத்து இவற்றின் உச்சமாக நேர்மை தவறாமல் உழைப்பின் உன்னதம் புரிந்து ஊழியர்களின் உள்ளம் புகுந்து தொழிலாளர்களுக்கு தோள் கொடுத்து உலகின் பெரிய பணக்காரனாயிருந்தும் உலக நாடுகள் விருது கொடுக்க வீட்டு வாசலில் வரிசையாய் நின்ற போதும் தம் தொழில் அகிலமெல்லாம் அகண்ட போதும் எந்த நிலையிலும் பிறருக்கு கொடுப்பதை நிறுத்தாத நீருற்றாக வாழ்ந்தவர். ஆழி பேரலை அன்னை தமிழகத்தை உலுக்கிய போது எத்தனையோ கைகள் உதவிக்கரம் நீட்டிய போது எங்கள் நாகப்பட்டினம் வரை நீண்ட கைகள் எது தெரியுமா? வீடு வாசல் இழந்து, உடைமைகளை இழந்து, குழந்தைகளை இழந்து திக்கு தெரியாமல் எங்கள் கடலோர பகுதி மீனவர்கள் வீதியில் நின்ற போது சுமார் ஐயாயிரம் வீடுகளை கட்டி கொடுத்து எந்த ஒரு ஆர்ப்பரிப்பும் இல்லாமல் எளிமையில் ஏகாந்தம் கண்ட எங்கள் சமகால வள்ளல் Ratan Tata அவர்கள். இந்த டாடா நகரில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு செங்கலிலும் Ratan Tata அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். கல்வியிலும் உழைப்பிலும் சிறந்த போதும், அறிவிலும் தொழிலிலும் உயர்ந்த போதும், செல்வத்திலும் மிகையிலும் மிகுந்த போதும், எந்த நிலையிலும் தன் நிலை மாறாமல் எளிமைக்கே பாடம் சொல்லிக் கொடுத்தவர் தான் Ratan Tata அவர்கள். Ratan Tata அவர்களை மனதார நேசிப்பவர்களுக்கு இந்த உரையை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுபிக்ஷா, நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது அப்படிங்கிற அந்த திருக்குறளை வச்சுக்கிட்டு எத்தனை உதாரணங்களை இந்த மன்றத்தில் கொண்டு வந்து பதிவு செய்திருக்கிறார். அது உங்கள் பேச்சுக்கு பொருத்தமாக இருந்தது அப்படின்னு நிறைய கைத்தட்டல்கள் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கு.
நன்றி அண்ணா.
ஆனால் உங்களுடைய இந்த உரை நடுவர்களுக்கு எந்த அளவுக்கு இதயத்தை கவர்ந்தது அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
தொடக்கத்திலிருந்து இறுதி வரை யாரும் எங்கேயும் போய்விடக்கூடாது என்கின்ற விதத்தில் நீயும் அசையாமல் பேசினாய், எங்களையும் அசையாமல் பார்த்து கொண்டாய்.
நன்றி ஐயா.
உன்னுடைய பேச்சின் பிற்பகுதியில நிறைய உதாரணங்கள் சொன்ன. இன்றைய யதார்த்த உலகத்திலிருந்து மலையினும் மானப் பெரியவர்கள் யார் யார், அடக்கமாக இருக்கிறதுனால அடக்கமான பின்பும் இன்னும் உயர்ந்து கொண்டே இருப்பவர்கள் யார் யார் என்றெல்லாம் நீ ரொம்ப அழகாக பட்டியலிட்ட நல்ல உதாரணங்கள். ஆனால் நிறைய உதாரணங்களோ என்று எண்ண வைத்து விட்டது. உதாரணங்கள் சொல்லலாம், அதை சொல்லிவிட்டு இன்னொரு பார்வைக்கு நீ சென்றிருக்கலாம். இது என்னுடைய கருத்து. சில இடங்கள்ல உச்சரிப்பை கொஞ்சம் மேம்படுத்தி கொண்டால் நல்லது. சரியா? வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
ரொம்ப சிறப்பு. நீங்களும் இன்னும் மேலும் மேலும் அஹ், உயரத்துக்கு போகணும். இதே மாதிரி பணிவோடையே இருக்கணும் அப்படின்றது வந்து என்னோட அன்பான வேண்டுகோள்.
நன்றி ஐயா.
நல்லா சொன்னீங்க. ஒரு சின்ன ஒரு பதட்டம் மட்டும் இருக்கு. ரொம்ப இறுக்கமா இருக்கீங்க. பேசும்போது ரொம்ப இறுக்கமா இருக்கக்கூடாது. நம்ம கேஷுவலா அப்படி ரொம்ப எல்லாருமே நம்மளுடைய நண்பர்கள் தான், எல்லாரும் நம்மளுடைய உறவினர்கள் தான் அப்படின்ற ஒரு நினைப்போட பேசும்போது நமக்கும் அவங்களுக்குமான ஒரு பிணைப்பு ஏற்படும். ஒரு பாண்டிங் சொல்றோம்ல, ஒரு பிணைப்பு ஏற்படும். பேச்சுக்கலையில இது ரொம்ப ரொம்ப நுணுக்கம். ஐ கான்டாக்ட். அதே போல நீங்க கேமராவை பார்த்து பேசணுன்றது இங்க சரி. ஆனா ஒரு ரெண்டு மூணு முறை இப்படி பார்த்துட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இயல்பா பேசுறதா தெரியும். மனப்பாடம் பண்ணது பேசுறதா தெரியவே தெரியாது. நாங்கெல்லாம் அப்படிதான் மேடையை ஏமாத்திட்டு இருக்கோம். எல்லாரையும் பார்த்து ஒரு சிரித்த முகத்தோட பேசும்போது நம்ம பேச்சு இன்னும் அழகா இருக்கும். வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. அற்புதமாக நாட்டுக்கு நன்மை சேர்க்கிற அந்த பணிவும் அடக்கமும் எல்லோருடைய இதயங்களிலும் மலர வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வள்ளுவர் எழுதியிருக்கிற அந்த வாழ்வியல் சிந்தனையை இன்றைக்கு தன் வாதத்திற்கு பயன்படுத்தி பேசியிருக்கிற சுபிக்ஷாவுக்கு ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நன்றி அண்ணா.